வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி சில செய்திகள் இருக்குது. வீர தீர சூரன் சீயானை பற்றி ஒரு செய்தி இருக்குது. இந்த வீர தீர சூரன் சீயான் நடிக்கிற படம் அது. அதை வந்து ரெண்டு பார்ட்டாக எடுக்கிறாங்க அந்த படத்தை. அந்த ரெண்டு பார்ட்டை என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போவுமே ஃபஸ்ட்டு பார்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் சீக்குவல் வரும், ரெண்டாவது பார்ட்டு விடுவாங்க. இப்போ விடுதலை ஃபஸ்ட்டில் வந்துச்சு, அடுத்து இப்போ விடுதலை செகண்ட் விட்டாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, செகண்டை முதல்ல விடுறாங்க. சியான் நடித்த படத்தை செகண்டை முதல்ல விட்டு ஃபஸ்ட்டு அப்புறமேல விடலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு புதுமையாக தான் இருக்குது. ஏன்னா செகண்டை வந்து அவங்க விட்டாங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கும், கிளைமேக்ஸ் தெரிஞ்சிரும். இது எப்படி அவங்க ஃபஸ்ட்டு சப்மிட் பண்ணுவாங்க என்ன அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் ஒரு புது முயற்சி வித்தியாசமாக இருக்குது, பார்க்கலாம் அதை. ஆனால் அந்த படம் வந்து 21 கோடிக்கு தமிழ்நாட்டில் விற்பனை ஆகிருக்கு. 5 ஸ்டார் அவர் தான் எடுத்திருக்கிறார் அதை, அந்த தமிழ்நாடு விநியோக உரிமையை. இதுவரையும் படங்கள் வந்து தியேட்டருக்கு வந்த பிறகு அந்த பேசுகிறதுக்கு முன்னாடி விலை பேசுவாங்க. இப்போ அந்த படத்தை இன்னொரு சீக்குவல் தயாராக இருக்கும்போதே இது எடுக்க இருக்க வேண்டிய இருக்கெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த படங்கள் வந்து நல்ல விலைக்கு போயிருக்குங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு காரியமாக கருதுகிறாங்க. சரி, இப்போ அடுத்து நம்ம விஸ்வரூபம்னு ஒரு படம் வந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம கமல் சார் நடித்த படம். எடுத்தவர் நம்ம ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் எடுத்தார். அவர் வந்து ரவிச்சந்திரன் வந்து ஒரு தீவிரமான ஒரு போயஸ் கார்டனுடைய நண்பர். அதாவது ஜெயலலிதா கோட்டைக்கு சசிகலா மேடத்துக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் சொல்லியிருக்கார், என்கிட்டயே சொல்லியிருக்காரு. ஆனால் போயஸ் கார்டனுக்குள்ளே நான் ஒருத்தனுக்கு ஃப்ரீயாக போவேன்னு என் காருக்கு உடனே கேட் திறக்கும் அப்படின்லாம் நிறையா சொல்லியிருக்கார் அவர். அந்த சசிகலாவுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் அவங்க உதவுனாங்க, இவர் உதவுனார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கார். அவர் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர். அந்த விஸ்வரூபம் பிரச்சனை தான் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ கமல் சார்கிட்ட இப்போ சமீபத்தில் சில பேர் கேட்டதுக்கு அந்த விஸ்வரூபத்தை பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ரெண்டாவது பாகம் விஸ்வரூபம் ரெண்டாவது பாகம் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட் பார்ட் எடுக்கும்போதே சிலது எடுத்து வச்சுருந்தாங்க. இது செகண்ட் பார்ட்லேயும் எடுக்கணும், இந்த செகண்ட் பார்ட்டில் சில சீனை சேர்க்கணும்னு சொல்லிங்கிறதுக்காக சில செகண்ட் பார்ட்டுக்குரிய சீனெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டம் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஃபஸ்ட் பார்ட்லேயே பிரச்சனையாயிருச்சு. அதை பற்றி அவர் கமல் சார் என்ன சொன்னார்னா, அந்த அம்மா என்னை கவனிச்சுக்கிட்டே வந்துருக்காங்க, அதை நான் கவனிக்கலை, அதை நான் சரியாக கவனிச்சிருந்துருக்கணும், நான் ஒரு அப்பாவியாக இருந்ததுனால ஜெயலலிதா என்னை நோட் பண்ணுறாங்க, உளவுத்துறையை வச்சு கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாமையே போச்சு, நான் அப்பாவியாக இருந்துட்டேன், சரி பரவாயில்ல, அந்த படத்துக்கு அவங்க என்ன குடைச்சல் கொடுத்தாங்க என்னங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த படத்தினுடைய பப்ளிசிட்டி, இன்னும் அந்த படம் வெளிவருவதற்கான காரண அந்த காரியங்கள், அதுக்காக எவ்வளவு செலவு பண்ணோம், நிறையா செலவு பண்ணார், கோடிக்கணக்கில் செலவு பண்ணாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. காரணம் அந்த அம்மாவுடைய அணுகுமுறை, அந்த அம்மா அந்த என்னை எம்மேல் உள்ள அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி, நான் அறிவார்ந்த எதிரியாக அந்த அம்மாவுக்கு இருப்பேன் அப்படின்னு என்னை கணக்கு போட்டாங்க. கரெக்டு, நான் மற்றவங்க மாதிரி கிடையாது, நான் ஒரு அறிவார்ந்த எதிரி தான் அந்த அம்மாவுக்கு. எதையுமே வந்து ஜட்ஜ்மெண்ட்டு பண்ணும்போது தான் கரெக்டாக அது சரியாக வருமா சரி வராதா அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு போடணும். நான் அதெல்லாம் கணக்கு போடுற ஆள். அதனால தான் நான் கடுமையாக போராடினேன். இப்போ இந்த செகண்ட் பார்ட் எடுக்கிறதுனா நிறைய செலவு, நிறைய செலவு, பல கோடி ஆகும் படம் எடுக்கிறதுக்கு, செகண்ட் பார்ட் எடுக்கிறதுக்கு. இப்போ நான் என் முகத்தை காட்டணுன்னா நிறையா பேர் என்னைய இப்போ நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் பண்ணுவாங்க, அதில் பணம் கிடைக்கும், அதெல்லாம் போட்டு எடுக்கலாம். ஆனால் இப்போ அது காலம் கடந்த முயற்சியாக எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை இப்போ நம்ம ஒரு கவனத்தில் ஞாபகம் வந்தது, அதை நான் சொல்லி வச்சேன். அடுத்து டெக்காய்ட்னு ஒரு தெலுங்கு படம், தெலுங்கு படம் தெரியும். அதில் அடிவி சேஷ் ஒரு தெலுங்கு நடிகர் ஹீரோ. அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்தவங்க நம்ம ஸ்ருதிஹாசன். ஆரம்பத்தில் இருந்தே அந்த அடிவி ஜேசனுடைய போக்கு வந்து ஸ்ருதிக்கு பிடிக்கலை. ஏன்னா ஒரு ஆதிக்கம், ஒரு திரைப்பட, அதாவது தெலுங்கில் அவர் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு இதனால அந்த படத்தில் எல்லாத்துலேயுமே மூக்க நுழைச்சார். கதை விவாதத்தில் மூக்க நுழைச்சார், சீன் எடுக்கிறதுல மூக்க நுழைச்சார், இன்னும் பலவிதமான தொந்தரவுகள்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இதை ஸ்ருதிஹாசனால் அதை தாங்க முடியலை. இவ்வளவுக்கும் அந்த ஸ்ருதிஹாசனும் அவரும் நடித்த அந்த ட்ரெய்லர் ஒன்று வந்துருச்சு. டெக்காய்ட்டுங்கிற படத்தினுடைய ட்ரெய்லர் ஒன்று வந்தது. அதாவது டெக்காய்ட்டுன்னு இந்த பேர் ஏன் வச்சோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இது விட்டாங்க, ட்ரெய்லர் விட்டாங்க. அதில் அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்தது. ஆனால் அதுக்கு பிறகு தான் அவருடைய போக்கு வந்து ரொம்ப மோசமாக ஆயிட்டதுனால நம்ம எவ்வளவுதான் நடிப்பை கொட்டினாலும் அது பிரயோஜனப்படாது போல இருக்குது. ஏன்னா இவன் பூரா அதை டெலீட் பண்ணிட்டானா இல்லை ஏதாவது பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது? பூரா நடித்து வீணாக போயிருமே, உழலுக்கு இறைத்த நீராக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு சுற்றி நான் அந்த படத்துலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. இப்போ அதுக்கு பதிலாக வேறு ஒரு அம்மா வந்திருக்காங்க, வேறு ஒரு நடிக்கிறாங்க. ஆக இந்த ஹீரோக்களுடைய ஆதிக்கம் வந்து எப்படியெல்லாம் தெலுங்கு படத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு உதாரணத்துக்கு, பெரிய நடிகர் கமல்ஹாசன் அவருடைய மகளுக்கே இந்த மாதிரி ஒரு கதின்னா மற்ற சாதாரண நடிகர்லாம் என்ன ஒன்றும் சொல்ல முடியாது. அட்வைஸு ஓகே பாகுன்னாரா பாகு அப்படி தான் போக முடியும். எதிர்த்து போய் இந்த மாதிரியெல்லாம் புரட்சிகரமாக வெளியெல்லாம் வர முடியாது. அது வந்து உலகநாயகனுடைய மக கமல் சாருக்கு என்ன கெத்து இருக்குது, என்ன தைரியம் இருக்குது, அது பிள்ளைக்கு இருக்குமா இல்லையா? புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? அதனால் போடா சாட்டான், அவன் படம் வேணாம், உன் கூட நடிக்க வேணாம்னு சொல்லி அந்த அம்மா வெளியே. இன்னொன்று இப்போ ஒரு எல்லாருமே பேசுகிறாங்க, 1985 கரெக்டுன்னு நினைக்கிறேன், கமல் சார் ரஜினி சார் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த கடைசி படம் வந்தது 1985 தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கலை. இப்போ மறுபடியும் சேர்ந்து நடிப்பாங்க, இவர் படம் தயாரிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது இல்லையா? அதை வச்சு தான் நான் ஒன்று அப்படியே இப்போ பழைய இதெல்லாம் புரட்டி பார்த்தேன். இப்போ 85ல் அதுக்கு முன்னாடி 20 படங்கள் வரைக்கும் அவங்க நடிச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கமல் சார் வந்து பேசி நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் சேர்ந்து பண்ணால் நமக்கு நஷ்டம், தயாரிப்பாளர்கள் லாபம். நம்ம தனித்தனியாக நம்ம வழியில் போனோம்னா அது நமக்கு லாபமாக இருக்கும், தயாரிப்பாளர்கள் லாபமாக இருக்கும். இப்படி ரெண்டு பேரும் இருதரப்புமே லாபம் சம்பாதிக்கலாம். ஆகவே நீங்கள் தனியாக பண்ணுங்கள், நான் தனியாக பண்ணுறேன் அப்படின்னு பேசி ஒப்பந்தம் பண்ணி, என்னங்க கையெழுத்து போட்டெல்லாம் ஒப்பந்தம் கிடையாது, ஒரு மனசளவில் ஒப்பந்தம் போட்டு அது பின்ன இது வரைக்கும் கரெக்டாக நடந்துட்டு வருது.
ஏன்னா ரெண்டு பேருக்கும் குரு வந்து கே பாலச்சந்தர் சார். இன்னைக்கு பாலச்சந்தர் சாருடைய நினைவு நாள். அதனால் எனக்கு இது நினைவுக்கு வந்தது, அதை நான் சொல்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் தனித்தனி பாதையில் போனாங்களே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிட்டர் கிடையாது, போட்டியாளர்கள் கிடையாது. எம் பாதை தனி, உங்கள் பாதை தனி, உங்கள் வழியில் நீங்கள் போங்க, என் வழியில் நாங்கள் போகிறோம் அப்படின்னு போனாங்களே தவிர ஒருத்தர் இருவர் வார்த்தைகளாலேயோ அல்லது செயல்களாலேயோ மோசமாக திட்டிக் கொண்டதும் கிடையாது, ஏசியதும் கிடையாது, சண்டை போட்டதுக்கும் கூட கிடையாது, மறைமுகமாக சண்டை போட்டது கூட கிடையாது. ஆனால் இது புரியாமல் தான் சில ரசிகர்கள் வந்து அந்த கோபத்தில் என்னென்னமோ திட்டுறாங்க. அது பண்ண. ஆனால் அது ரெண்டு பேருமே வந்து கவலைப்படுறதில்ல. இதை எதுக்காக சொன்னேன்னா, இன்றைக்கி இந்த பாலச்சந்தர் சாருடைய நினைவு நாளில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு குருநாதருக்கு ஒரே குருநாதருடைய சீடர்கள் ரெண்டு பேரும் தனித்தனி. இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவுடைய ரெண்டு வல்லவர்கள் யாருன்னா கமல்ஹாசனும் ரஜினிகாந்தும். ரெண்டு பேரும் சிங்கங்கள். இந்த ரெண்டு சிங்கங்கள் இன்றைக்கி தமிழ் சினிமாவை நிறைவாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் கடமைப்பட்டிருந்தேன், அதை சொல்லிட்டேன். அடுத்து புஷ்பா 2. இந்த புஷ்பா 2 பற்றி கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 1000 கோடி தாண்டிட்டோம் அப்படிங்கிறாங்க, இன்னும் மேலும் சம்பாதிக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதற்கிடையிலேயே அந்த ஹீரோ அல்லு அர்ஜுனுடைய வீட்டை இந்த கல்லூரி மாணவர்கள்லாம் சேர்ந்து, யூனிவர்சிட்டி மாணவர்கள்லாம் சேர்ந்து தாக்கி பெரிய ரகளை பண்ணிட்டாங்க, பெரிய சேதம் ஏற்பட்டு போச்சு அப்படின்லாம் இது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிருக்கு ஆந்திராவில். அல்லு அர்ஜுன் மேலாம் குற்றச்சாட்டு சொல்கிறாரு ஆந்திராவுடைய இது தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி. இவர் வந்து தியேட்டருக்குள்ளே போயிட்டு சும்மா இருந்தால் பரவாயில்ல, காரில் வரும்போதே ஓப்பன் காரில் வந்து கையை காலை ஆட்டிக்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ணதுனால தான் கூட்டம் பெருசாக போச்சு. இந்த மாதிரி உள்ளே போயிட்டாரு, தியேட்டருக்குள்ளே போயிட்டாரு, சரி அப்படியே வெளியே போலீஸ்காரங்க போய் வந்து உங்கள் இந்த நீங்கள் தியேட்டருக்குள்ளே வந்துட்டீங்க, வெளியே ஒரே பெரிய கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் தாங்காமல் ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க, இன்னொரு பையன் சீரியஸாக கிடக்குறான் அப்படிங்கிற தகவலை சொன்னோம். அப்போ கூட அவர் வந்து வெளியே பார்க்கல. ஒரு மனிதாபிமானம் வேணாமா? உன் ரசிகன், அவன் ஒரு ரசிகனுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க, அந்த பையன் சீரியஸாக இருக்கான் அப்படின்னு போய் சொல்கிறான். அதை கேட்டு அவர் வெளியே வந்து அமைதியாக இருந்தால் அந்த இதெல்லாம் கூட்டமெல்லாம் கொஞ்சம் அமைதியாக ஆயிருக்கும், அமைதிப்படுத்தியிருந்தால் அமைதியாக இருந்திருக்கும். அதை அவர் செய்யலை. இந்த முழு கூட்டம், இந்த அம்மா இறந்ததுக்கும் அந்த பையன் மூளைச்சாவு அடைஞ்சிட்டான். இப்போ நீ அவன் இப்போ எப்படி பிழைப்பான்? பிழைக்க முடியாது. மூளைச்சாவு அடைஞ்சிட்டான்னா அவ்வளோதான். இப்போ வெண்டிலேட்டரில் வச்சுருக்காங்க அந்த பையனை.
அதனால் இப்போ அந்த ஆந்திரா மினிஸ்டர், இது தெலுங்கானா மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீ 2000 கோடி 3000 கோடி இந்த படம் வசூல் வரும்னு சொல்கிறீல்ல, அந்த குடும்பத்துக்கு 20 கோடி ரூபாய் நிவாரணம் கொடு, உதவித்தொகை கொடு, அந்த குடும்பம் பொழைச்சிட்டு போகட்டும் அப்படின்னு அந்த மந்திரி சொல்லியிருக்காரு. அந்த கோரிக்கை வலுத்திருக்கு. இவர் சில ஒரு 30 லட்சமோ 10 லட்சமோ தான் அவர் கொடுத்துருக்கார் போல இருக்க அல்லு அர்ஜுன். இப்போ அந்த டிமாண்டை வந்து கோடிக்கணக்கில் வந்துருச்சு. சரி, அது ஒரு வகையில் அவங்க சொல்கிறது நியாயம்தானே அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஐயா 2000 கோடி சம்பாதிக்கிறீங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 1000 கோடி சம்பாதிக்கிறீங்கல்ல, அந்த 1000 கோடியில் ஒரு 20 கோடி அந்த குடும்பத்துக்கு கொடுத்தா என்ன, உங்கள் ரசிகனுடைய குடும்பம் தானே, நீ 10 கோடி கூட, தயாரிப்பாளர் 10 கோடி கூட, தேட்டருக்கார், இந்த மாதிரி சேர்ந்து கொடுங்க ஐயா அப்படிங்கிற கோரிக்கை இங்கே வளர்த்துருக்கு ஆந்திராவில். போக போக என்ன ஆகுமோ தெரியலை. சரி, பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.